தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். கடல் மீன்கள் இந்த சேனலை Subscribe பண்ணவும் ஆதரவு தரவும். கேக் சாப்பிடாதீங்க, கேன்சர் அபாயம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கின்றோம். கர்நாடகா மாநிலத்தில் உணவு பாதுகாப்புத்துறையினர் அதிரடி சோதனை நடத்தினர். பேக்கரிகளில் நடத்தப்பட்ட அதிரடி சோதனையில் சில அதிர்ச்சிகர உண்மைகள் வெளிவந்துள்ளன. அதாவது கேக்குகளில் தடவப்படும் செயற்கை வண்ணங்களில் குறிப்பாக Black Forest, pineapple, red velvet ஆகிய கேக்குகளில் தடவப்படுகின்ற செயற்கை வண்ணங்களில் புற்றுநோயை உருவாக்கக்கூடிய கிருமிகள், ரசாயனங்கள் அதில் கலந்திருப்பது தெரிய வந்துள்ளது. ஆகவே pineapple, red velvet, Black Forest ஆகிய கேக்குகளில் புற்றுநோயை உருவாக்கக்கூடிய ரசாயனங்கள் கலந்த செயற்கை வண்ணங்கள் பூசப்பட்டிருப்பது தெரிய வந்துள்ளது. இதனால் இந்த வகை கேக்குகள் சாப்பிட்டால் புற்றுநோய் வரும் என்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. இதனால் கர்நாடக மாநில உணவு பாதுகாப்பு துறையினர் நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். தமிழகத்திலும் உணவு பாதுகாப்புத்துறை மீது நடவடிக்கை எடுக்க சொல்லி புகார்கள் குவிந்துள்ளன. ஆகவே பொதுமக்கள் இந்த pineapple, red velvet, Black Forest ஆகிய கேக்குகள் சாப்பிடாமல் தவிர்க்கவும். ஏனென்றால் நம்முடைய உடலை நாம் தான் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். ஆகவே இந்த வகை கேக்குகள் சாப்பிட்டால் புற்றுநோய் அபாயம் ஏற்பட்டுள்ளது. ஆகவே இந்த வகையான கேக்குகளை தவிர்க்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.